அனைவருக்கும் வணக்கம். மரத்தை வெட்டினோம், புவியை வெப்பமாக்கினோம், நெகிழியை புதைத்தோம், மண்ணில் வளமையை குறைத்தோம், ஓசோனில் ஓட்டையிட்டோம், ஓயவில்லை மண்ணில் மாசோட்டம். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு. நம்மை சுற்றியுள்ள நிலம், நீர், காற்று என அனைத்தும் மாசடைந்து வருகிறது. நிலமாசு என்பது ரசாயன பொருட்கள் நிலத்தில் கலப்பதால் ஏற்படுகிறது. தொழிற்சாலை கழிவுகளை நீர்நிலைகளில் கலப்பதால் நீரானது மாசடைகின்றது. காற்றானது வாகனங்கள், தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேறும் நச்சு புகைகளால் மாசடைகின்றது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழியாகும். சுற்றுச்சூழல் தூய்மையாக இருந்தால்தான் நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். சுத்தமான காற்று, தண்ணீர் மற்றும் உணவு ஆகியவை நம் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியம். சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பது நம் கடமை. இயற்கையோடு இயைந்து வாழ் என்ற பொன்மொழிக்கு ஏற்ப நாம் அனைவரும் சூழலை பாதுகாக்க வேண்டும். பசுமையான பூமி மனிதனுக்கு தரும் சிறந்த வாழ்க்கை என்ற பொன்மொழிக்கு ஏற்ப மரம் நடுவது, காடுகள் வளர்ப்பது, சுத்திகரிக்கப்பட்ட கழிவுகளை வெளியேற்றுவது, அதிக மாசுபாட்டை உண்டாக்கும் திட்டங்களை கைவிடுவது, இவற்றால் மட்டுமே சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியும். நெகிழி பயன்பாட்டை குறைக்க வேண்டும். இயற்கை உரங்களை பயன்படுத்த வேண்டும். இனியாவது திருந்துவோம், இயற்கையை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.